உங்கள் கட்டாயங்களை கீழே போட்டு உங்கள் வாழ்க்கையோட ஒவ்வொரு அம்சத்துக்கும் விழிப்புணர்வை கொண்டு வரணும். அதுதான் brahmacharya. உறவு கொள்ளாமை ஒரு அசிங்கமான வார்த்தை. ஒருத்தர் கட்டாயத்தால் இயங்கினா ஒரு இலக்கையோ ஒரு குறிப்பிட்ட நிலையையோ அடையிற பேச்சுக்கே இடமில்லை. ஒரு மனிதர் அப்படி ஆயிட்டார்னா, அதாவது அவரோட அமைதியோ அன்போ சந்தோஷமும் யாரையும் சாராமல் இருக்கும் பொழுது வேற ஒரு பரிமாணத்துக்குள்ள தாவி குதிக்கிறதுக்கு தேவையான அடிப்படை அவர்கிட்ட இருக்கும். உறவு கொள்ளாமை அதுக்கு சரியான வார்த்தை இல்லை. பிரம்மச்சரியம்னா உறவு கொள்ளாமைன்னு இல்லை. brahmacharya அப்படின்னா பிரம்மன் அப்படின்னா பரமம், சரியம் அப்படின்னா பாதை. பரமமானதோட பாதையில் இருக்கிறது, அதுதான் brahmacharya. உறவு கொள்ளாமைங்கிறது அசாதாரணமான ஒரு தூண்டுதலில் ஈடுபடாமல் இருக்கிறத குறிக்குது. அந்த தூண்டுதல் உடல்லையும் அதிகமாக மனசுலையும் நடக்குது. அதனால உறவு கொள்ளாமைன்னு சொல்கிறது சரியானது இல்லை. நாம் பிரம்மச்சரியம்னு சொன்னால் அதுக்கு அர்த்தம் உங்கள் சந்தோஷம், அன்பு, இப்படி தேவையானது எல்லாத்தையும் உங்களுக்குள்ளே இருக்கிற மாதிரி உங்கள் சக்திகளை ஒருங்கமைக்க முயற்சிக்கிறீங்க. இந்த அளவு உங்களுக்கு வாழ்க்கையில் அனுபவம் வந்திருக்கும். அதாவது யாராக இருந்தாலும், எவ்வளோ பிரியமானவங்களாக இருந்தாலும், யாருமே 24 மணி நேரமும் நம்பகமானவங்களா இல்லை. அப்படித்தானே? ஆமாவா இல்லையா? உங்கள் எல்லாருக்கும் இது தெரியற அளவுக்கு வாழ்க்கை அனுபவம் இருக்குது இல்லையா? அவங்க எவ்வளோதான் பிரியமாகவும் அற்புதமாகவும் இருந்தாலும் உலகத்தில் யாரும் உங்களை 24 மணி நேரமும் அன்பாகவும் சந்தோஷமாகவும் வச்சுக்கிற அளவுக்கு நம்பகமானவங்க இல்லை இல்லையா? அது புரிஞ்சிருச்சா? இல்லை இன்னும் நம்பிக்கையோடு இருக்கீங்களா? இந்த விவேகத்தால், ஏன்னா ஒருத்தர் உண்மையாகவே உயர்ந்த பரிமாணங்களை உணரணும்னா அதுக்கு தேவையான ஒரு விஷயம் உங்களுக்குள்ள நிலையான அமைதியும் ஒரு சந்தோஷமும் இருக்கணும். அது இல்லைன்னா நீங்கள் எது பின்னாலேயாவது போவீங்க. நீங்கள் நிலையான அமைதியையும் சந்தோஷத்தையும் உணரலைன்னா நீங்கள் சந்தோஷமாக இருக்கிற முயற்சியில் கட்டாயமான செயல் செய்வீங்க.
அதனால ஒரு பிரம்மச்சாரினா அவர் தன்னோட சக்தியை எந்த மாதிரி ஒருங்கமைக்க பார்க்குறாருன்னா, அமைதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறது முழுசாக அவர் கையில் இருக்கும். அதுக்கு அவர் யாரையும் சார்ந்திருக்க போகிறதில்லை. எல்லா பிரம்மச்சாரிகளும் அந்த நிலைக்கு வந்துட்டாங்களா? அது விஷயம் இல்லை. அந்த முயற்சியில் இருக்காங்க. அவங்களுக்கு சப்போர்ட் தேவை. அவங்கள அப்படி ஆக்கிக்க உரிய சூழல் தேவை. அவங்க எடுத்திருக்கிறது சாதாரண வேலை இல்லை. ஒரு மனிதர் அப்படி ஆயிட்டார்னா, அதாவது அவரோட அமைதியோ அன்பும் சந்தோஷமும் யாரையும் சாராமல் இருக்கும் பொழுது வேற ஒரு பரிமாணத்துக்குள்ளே தாவி குதிக்கிறதுக்கு தேவையான அடிப்படை அவர்கிட்ட இருக்கும்.
If this is not there,
அது இல்லைன்னா அவர் இயல்பாகவே கட்டாயமான செயலில் சிக்கி போவார். அடிப்படையாக brahmacharya அப்படின்னா ஒரு விதத்தில் கட்டாயம் நிறைஞ்ச மனிதராக இருக்கிறதுல இருந்து விழிப்புணர்வான மனிதராக மாறுறது. உங்கள் கட்டாயங்களுக்கு நீங்கள் பலவிதமான கதைகள் சொல்லி அலங்கரிக்கலாம். ஆனால் அது கட்டாயத்தால் செய்கிறதுன்னு நீங்கள் பார்க்குறீங்களா? அது விழிப்புணர்வாக செய்கிறது இல்லை. உலகமே உங்கள் கூட இருக்கலாம், அது முக்கியம் இல்லை. ஆனாலும் அது கட்டாயத்தால் செயல்படுறது தான். அதை பற்றி நீங்கள் கவிதைகள் எழுதலாம், அதை பற்றி மகத்தான கதைகள் எழுதலாம், அதை பற்றி படங்கள் கூட எடுக்கலாம். ஆனால் அடிப்படையாக கட்டாயமான செயல்பாட்டுக்கு தான் நீங்கள் பலவிதமான அழகுபடுத்துகிற அலங்காரங்கள் செய்ய பார்க்குறீங்க. நிஜத்தை எதிர்கொள்ள மறுக்கிறீங்க, அவ்வளோதான். நான் உங்கள் வாழ்க்கையை அழகில்லாமல் செய்ய பார்க்கல, சரியா? ஒருத்தர் இதை புரிஞ்சிட்டாருன்னா, அதாவது நான் கட்டாயமாக செயல்படுற வரை நான் நினச்ச இடத்துக்கு போய் சேரவே மாட்டேன், அப்படித்தானே? ஒருத்தர் கட்டாயத்தால் இயங்கினா ஒரு இலக்கையோ ஒரு குறிப்பிட்ட நிலையையோ அடையிற பேச்சுக்கே இடமில்லை. கட்டாயத்தன்மைனா ரொம்ப ஆழமான அடிமைத்தனம் இல்லையா? இதை உணர்ந்த ஒருத்தர் இயல்பாகவே விழிப்புணர்வாக மாற விரும்புவார். அந்த புரிதல்னால தான் நாம் இப்படி சொன்னோம். நீங்கள் உண்மையாகவே ஒரு பயணம் மேற்கொள்ள விரும்பினா உங்கள் கட்டாயங்களை கீழே போட்டு உங்கள் வாழ்க்கையோட ஒவ்வொரு அம்சத்துக்கும் விழிப்புணர்வை கொண்டு வரணும். அதுதான் brahmacharya. உறவு கொள்ளாமை ஒரு அசிங்கமான வார்த்தை. ஏன்னா சரியான புரிதலோ சரியான சாதனாவோ சக்தியோ இல்லாமல் சும்மா உங்களை பிடிச்சி வச்சுக்க பார்க்குறீங்க. அப்போ நீங்கள் பாதிப்படைவீங்க. உங்கள் சக்திகள் நீங்கள் ஒருங்கிணைச்சிருந்தா, நீங்கள் எப்போதும் உயர்ந்த நிலையில் இருந்தால், உங்களுக்குள்ள ரொம்ப உயர்ந்த நிலையில் இருந்தால் நீங்கள் இந்த விஷயங்களுக்கு யாரையும் சார்ந்திருக்க மாட்டீங்க இல்லையா?
ஆனால் நான் இப்போ அப்படி இல்லையே, என்ன பண்ணுறது? நான் சொன்ன மாதிரி இதுக்காக நீங்கள் ஏதோ ஒரு முயற்சி எடுக்காமல் உங்களால் அப்படி ஆக முடியாது. கட்டாயத்தன்மைகளோடவே ஒருத்தர் வாழ்க்கையை வாழலாம். அதிக முயற்சி இல்லாமல் வாழ்க்கை உங்களை அதோட போக்கில் கொண்டு போக அனுமதிக்கலாம். நவீன காலத்தில் போகிற போக்கில் போக விடுங்கன்னு சொல்கிறாங்க. அப்படி போகிற போக்கில் எதை போக விடுறாங்கன்னு எனக்கு தெரியல. உயிர்த்தன்மையோட அங்கமாக இருக்கிறதுன்னா உயிர் செயல்முறை கூட மேலோட்டமாக ஈடுபடுறது ஒரு விஷயம், உயிரோட ஆழத்து கூட ஈடுபடுறது வேற விஷயம். இயற்கை ரெண்டு நிலைகளில் இருக்குது. இயற்கையோட ஒரு அம்சத்துக்கு சுய பாதுகாப்பு, இனப்பெருக்கம், இந்த ரெண்டை தவிர எதுவும் தெரியாது. இது இயற்கையோட மேல்பரப்பு. உங்களோட இயற்கையை எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த உடம்போட இயற்கையை பார்த்தா அதுக்கு வெறும் சுய பாதுகாப்பும் இனப்பெருக்கமும் தான் தெரியும். அதுக்கு வேற எதுவும் தெரியாது. உங்கள் உடல் போகிற போக்கில் நீங்கள் போனால் இயற்கையாக நீங்கள் இவ்வளோ தான் செய்வீங்க. பிழைப்பு, இனப்பெருக்கம், சாப்பிட்றது, தூங்குறது, இனப்பெருக்கம் செய்கிறது, இறக்குறது, அவ்வளோதான் நடக்கும். உடம்போட வழிப்படி போனால் அவ்வளோதான். ஆனால் அதே சமயம் உங்களுக்குள்ள இன்னொரு இயற்கை உண்டு, அது விரிவடைய இயங்குது. அதுக்கு நீங்கள் பிரபஞ்சம் முழுவதையும் தந்தாலும் அதை முழுங்கிட்டு அப்பவும் பசியோடு இருக்கும் இல்லையா? அப்படி தோணுதா இல்லையா? முழு படைப்பையும் இந்த உயிர்கிட்ட ஒப்படைச்சாலும் இது எல்லாத்தையும் முழுங்கிட்டு இன்னும் பசியோடு இருக்கும். அதனால உங்களுக்குள்ள இயற்கையோட இன்னொரு பரிமாணம் இருக்குது, அது எல்லை இல்லாமல் விரிவடைய விரும்புது. நீங்கள் ரெண்டில் எதுக்கு இணங்குறீங்கன்றது நீங்கள் யாருன்றதை பொறுத்தது. நீங்கள் உடல் தன்மைக்கு இணங்குனீங்கன்னா உங்களுக்கு இது மட்டும்தான் தெரிஞ்சிருக்கும். நீங்கள் உள்தன்மைக்கு இணங்குனீங்கன்னா அது எல்லை இல்லாமல் போகணும்னு விரும்புது. அப்போ வாழ்க்கை வேறு மாதிரி இருக்கும். அதனால நீங்கள் அதுக்கு இணங்கி இருந்தால், இல்லை உடலோட வழிகளை விட உள்தன்மையோட வழிகள் ரொம்பவே அப்பாற்பட்டதுன்னு நீங்கள் பார்த்துருந்தா இயல்பாகவே அதுக்கு தகுந்த ஒரு சூழ்நிலையை உருவாக்குறத நீங்கள் தேர்ந்தெடுப்பீங்க. இந்த ஒரு புரிதலால் தான் brahmacharya அல்லது சந்நியாசம் ஆன்மீக செயல்முறையோட ஒரு பகுதியாச்சு. உறவு கொள்ளாமைன்றது மேற்கத்திய கருத்தியல். அது பழங்கால யோகிகள் மாதிரி இருக்கிறதுக்கான ஒரு முயற்சி.
இது உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். 6000 8000 வருஷத்துக்கு முன்னால் கூட பாரத யோகிகள் யூரோப், அரேபியா முழுக்க பயணம் செஞ்சாங்க. அவங்க பல விஷயங்களை நிறுவனாங்க. அரேபியாவில் ஃபினிஷியன்ஸ் கட்டுமானங்கள் கட்டின போதும் கூட அவங்க அவங்களோட ராஜ்யத்தை நிறுவிட்டு இருந்தாங்க. அப்போ கூட பாரத கட்டிடக் கலைஞர்களும் பாரத சிற்பிகளும் பாரத யானைகளும் கூடவே பாரத யோகிகளும் போனாங்க. அது கிட்டத்தட்ட 5-6,000 வருஷத்துக்கு முன்னால். அப்போ ஒரு யானை பட்டாளமும் தொழிலாளர்களும் சிற்பிகளும் கட்டிடக்கலைஞர்களும் யோகிகளும் போகணும்னா அதுக்கும் ரொம்ப காலம் முன்னால் இருந்தே அவங்களோட தொடர்பு இருந்திருக்கணும் இல்லையா? அந்த காலத்தில் திடீர்னு ஒரு பட்டாளம் அங்கே போய் இறங்க முடியாது. அதனால அவங்க எங்கே போனாலும் அவங்க வாழ்க்கை முறையோட மகத்துவம் என்னன்னு கொஞ்சம் விழிப்புணர்வு உருவாக்குனாங்க. அதனால மக்கள் உரிய புரிதல் இல்லாமல் இங்கே கொஞ்சம் அங்கே கொஞ்சம்னு எடுத்துக்கிட்டாங்க. அப்படித்தான் உறவு கொள்ளாமன்றது மற்ற கலாச்சாரங்களோட ஒரு அங்கமாச்சு. ரொம்ப ஆழமான ஒரு புரிதலில் இருந்து உருவான விஷயத்தை சும்மா மேலோட்டமாக எடுத்துக்கிட்டாங்க. அது எல்லா பக்கமும் நடக்கும். யோகாவை பாருங்க, இன்னைக்கு யோகான்னா சும்மா உடம்பை வளைக்கிறது, அது வெறும் மேலோட்டமான அம்சம்.